எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வெளியே குரு பூர்ணிமாவான இன்று நாம் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வெளியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையிலே ஜோதிட விதிகளை இது என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் கரூர் உயர்திரு நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும் அவர்களின் அடிச்சுவட்டை ஒற்றி பயணிக்கிற RMS astro academy மாணவர்களுக்கு குரு பூர்ணிமா வாழ்த்துக்களையும் சொல்லி, பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும் அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, தமிழ் கூறும் ஜோதிட நல்லுலகத்திற்கு RMS astro academy இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பிப்பதில் இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. இன்று பலரும் நண்பர்களாக இருக்கிறார்கள். கூடா நட்பு கேடா முடியும், தீ நட்பு நம்ம எரிச்சிடும். அப்போ நண்பர்களை தேர்வு செய்வதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த நண்பர்கள் சார்ந்த ஏழாம் இடம் சார்ந்த விஷயங்கள் வருகிற பொழுது தொழில், கூட்டாளி, நண்பர்கள், மனைவி, இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். குறிப்பாக நண்பர்களை நாம் கவனமாக பார்த்து தேர்ந்தெடுப்பதற்கு அவங்கக்கிட்ட நாம் ஜாதகம் பார்க்க வரவங்ககிட்ட சொல்லணும். கோச்சாரத்தை தொட்டு திசாபுத்தியை ஒட்டி பலன் சொல்ல வேண்டும் என்பதுதான் RMS astro அகாடமியினுடைய அடிநாதம். பலர் நடக்காத பாதையில் நாங்கள் நடந்து கொண்டு இருக்கிறோம், சுருதிகளுடனும் விதிகளுடனும். இப்பொழுது ஒரு ஜாதகம் வந்தது. இவங்க ஒரு பெண்ணு. இந்த பெண் பலரிடத்துல பழகி அவர்களிடத்தில் நட்பு பாராட்டி தோழி என்கிற விதத்திலே அவர்களுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் இடம் பிடித்து பல லட்ச ரூபாய அவர்கள் உரிய முறையில் களவாடிட்டு போயிடுறாங்க. களவாடிட்டுனா அவங்களுக்கே தெரியாத மாதிரி, எனக்கு நோய் வந்துடுச்சு, கஷ்டம் வந்துடுச்சு, எங்கள் அம்மா அப்பா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, அப்படி இப்படின்னு சொல்லி அவர்களுடைய கண்களிலிருந்து கண்ணீரை வரவழைத்து இதயத்திலிருந்து பணத்தை சுருட்டி விடுகிறார்கள். அப்போ இது மாதிரி நண்பர்கள் வரப்போ நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஜாதகர் பிறந்த தேதி 1/7/1982.
இவங்க சரியாக எப்போ பிறந்திருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரவு, நள்ளிரவு 12:20 AM நள்ளிரவில் பிறந்திருக்காங்க. 1/7/1982. மீன லக்னம், ரிஷபத்தில் புதன் சுக்கிரன் மாந்தி, மிதுனத்தில் சுக்கிரன் ராகு, மிதுனத்தில் சூரியன் ராகு, கன்னியில் செவ்வாய் சனி பகவான், குரு சந்திரன் துலாத்தில், கேது தனுசுல. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். மீன லக்னம், ரிஷபத்தில் புதன் மாந்தி சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் ராகு, கன்னியில் செவ்வாய் சனி. RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். உபய ராசியில் கன்னி ராசியில் செவ்வாயும் சனி பகவானும் இருக்காங்க. குரு சந்திரன் 8ல், கேது 10ல். நவாம்சத்தில் தனுசு லக்னம், லக்னத்திலே குரு இருக்காங்க. 3ல் சூரியனும் சந்திரனும், மேசத்தில் சுக்கிரன் ராகு, மிதுனத்தில் செவ்வாய், கடகத்தில் சனி பகவான், சிம்மத்தில் புதன், கேது பகவான் துலாத்தில். ராகு தசையில் இவங்க பிறந்திருக்காங்க. சுவாதி நட்சத்திரம், 7 வருஷம் இருப்பு இருந்திருக்கு. தற்பொழுது சனி தசையில் குரு புத்தி ஓடிட்டு இருக்கு. 2003லிருந்து 2010 வரைக்கும் 7 வருடம் இவங்க ஒருத்தர்கிட்ட பழகி பல லட்ச ரூபாயை இவங்க ஆட்டையை போட்டாங்க. ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த நட்பை கவனிக்கிறப்ப நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ நடக்கிறது சனி தசை 7லிருந்து திசையை நடத்துகிறாரு. அப்போ 7ஆம் இடம் என்ன சொல்லும்? குறித்திடும் கமனம் மடந்தியர்க்கும் குமரர்கள் தமக்கும் நல்லின்பம் நிறுத்தரில் விபகாரம் தமர்கூட்டம் நேமியோர் உறவு சன்மானம் பிரித்தறியும் வியாபாரம் மனம் புரியும் நாள் பின் மனையால் வியம்பெறுதல் மரிகயல் விழியாய் ஏழிடம் கொண்டு வழுத்துவர் மறைமொழி புலவர். அப்ப 7ஆம் இடத்தை வச்சுக்கிட்டு விவாகம், திருமணம், சிற்றின்பம், வழக்கு, சுற்றம் சூழ்தல், நண்பர்கள். அதுதான் இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க, தமர் கூட்டம் அப்படின்னு இருக்காங்க. சன்மானம், வியாபாரம், விவாக கால, மனைவி ஆயுள், வஸ்திர வியாபாரம், போகசக்தி, களத்திர சுகம் இப்படின்னு சொல்லிட்டு இந்த இவைகளை பார்க்கலாம். ஜாதக அலங்கார பாடல் 7, இதை நம்ம பார்த்துக்கலாம். இப்போ அடுத்தது ஒரு திசைக்கு ஒட்டி பலனை சொல்லணும். சனி 7இல் இருக்கிறார். அவர் 11 12க்குரியவர். சனி நிற்பது எந்த சாரம்னு பாருங்க. RMS astro academy மாணவர்கள் சந்திரன் சாரம். சந்திரன் 8இல் இருக்கிறார், லக்னாதிபதி 8இல் இருக்கிறார், 5ஆம் அதிபதி 8இல் இருக்கிறார், 9ஆம் அதிபதி 7இல் பாவருடன் இருக்கிறார். RMS astro academy மாணவர்கள் 1 5 9 கவனிக்க வேண்டும்.
அப்போது செவ்வாய் சனி 7 இருக்காங்க. லக்னாதிபதி 8இல் ராகு சாரம், 5ஆம் அதிபதியும் ராகு சாரம், 9ஆம் அதிபதி செவ்வாய் அவரும் சந்திரன் சாரம், சந்திரன் 8ல் மறைகிறார். அப்போ 3 4 7. அப்போ இந்த ஜாதகத்தை பாருங்க, லக்னத்துக்கு 3 4ல் 7 8ல் எல்லா கிரகங்களும் அமைஞ்சிருக்கு கேதுவை தவிர. இதில் இப்படி அமைஞ்சிருது 3 4, 3ஆம் என்பது போகம், 4ஆம் என்பது சுகம், 7 என்பது நட்பு, 8 என்பது நம்பி ஏமாத்துறது. அப்போ இவங்களுடைய ஜாதகத்தை பார்த்தோன்னே 3 4ல் கிரகங்கள் அமைஞ்சிருது, 7 8ல் கிரகங்கள் அமைஞ்சிருது. மொத்த கிரகங்களும் எப்படி அமைஞ்சிருக்கு பாருங்க. அப்போது இந்த ஜாதகத்தில் லக்னத்துக்கு மட்டுமா இது பொருந்தி வருது? ராசிக்கு பாருங்க, துலா ராசி, ராசிநாதன் சுக்கிரன் 8ல் மறையிறாரு. ராசிநாதன் ராசிக்கு 5ஆம் அதிபதி சனி பகவானும் 8ல் மறையிறாரு. ராசிக்கு 9க்குரியவரும் புதன் மறையிறார். அப்போ லக்ன பிரகாரமும் ராசி பிரகாரமும் ஒரு கோள் பலம் இல்லாமல் போயிட்டா அதுக்கு நம்ம பலன் சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. மிக முக்கியமான ஒரு குறிப்பு, சந்திரனும் சூரியனும் சனிக்கு சஷ்டாஷ்டகமாக இருக்கிறது, ஒன்றை கவனிக்கணும். இன்னொன்று, குரு பகவானுக்கு சனி பகவான் நவாம்சத்தில் சஷ்டாஷ்டகமாக இருக்காங்க. இன்னொன்று, குரு பகவானும் செவ்வாயும் சமசப்தவமாக இருக்கிறாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் 1 5 9 வலு இல்லாமல் போய் 8ஆம் இடம் துன்பகரமாக அமைஞ்சு போச்சுன்னா லக்னாதிபதியே 8ல் மறைகிறார், 5ஆம் அதிபதியே 8ல் மறைகிறார். இதை நம்ம குறித்து நம்ம நிறையா பேசியிருக்கிறோம். RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். அப்போ ராசிநாதன் துலா ராசி, ராசிநாதன் அந்த ராசிக்கு 8ல் போய் மறைகிறார். யாரோடங்க? 9 கூடியவரோர மறைகிறார். அதே மாதிரி ராசிக்கு 6 கூடியவர் லக்னத்தில் இருக்கிறார். அப்போ 6 8 சம்பந்தப்பட்டா நாம நிறைய வகுப்புகளில் பேசியிருக்கோம், கவனமாக இருக்கணும். அப்போ இதுக்கு ஒரு பாடல் வேண்டும் அல்லவா நம்பி ஏமாத்துறதுக்கு. மங்களேஸ்வரியம் 15வது அத்தியாயம், கிரக சேர்க்கை படலம், வைத்திலிங்க பட்டர் மொழிபெயர்க்கிறாரு. 1934ல் SPK Lal son of India பிரஸில் வெளிவருது. விலை 2 ரூபாய் 8 அணா. பக்கம் 226, 3வது சுலோகம், 14வது பாடல். சேயவன் சனியும் கூடி செல்வனாய் உதித்தான் மிக்க தீயவன் துக்கமுள்ளான் செப்புவான் வஞ்சகங்கள் நேயமும் உலகோரும் தான் நிந்திக்கும் கலகக்காரன் தூய நற்குணமில்லாதான் சுதனும் தந்திரவானாம். அப்போ செவ்வாயும் சனியும் 7ஆம் இடத்தில் இருந்தால் இது அப்படியே பொருந்தி வரும். சரி, உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், அந்த நேரத்தில் உலகத்தில் எத்தனையோ கோடி பேர் பிறந்திருக்காங்களே, அத்தனை பேரும் அப்படிதான் இருப்பாங்களா, இது என்ன அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் மனதுக்குள் எழும். அதற்குத்தான் RMS astro அகாடமியில் பாடத்திட்டம் வச்சிருக்கோம். அப்படி இருக்க மாட்டாங்க, இருக்கக்கூடாது, இல்லாததுதான் ஜாதகம். எல்லோரும் அப்படி இருந்து விட்டால் வாய்ப்பே இல்லை. அந்த விதிகளையும் விதி விலக்குகளையும் நாங்கள் பாடத்திட்டங்களாக வைத்திருக்கிறோம். வாருங்கள், சேரலாம். சேயவன் சனியும் கூடி செல்வனாய் உதித்தான் மிக்க தீயவன் துக்கமுள்ளோன் செப்புவான் வஞ்சகங்கள் நேயரும் உலகோரும் தான் நிந்திக்கும் கலகக்காரன் தூய நற்குணமில்லாதான் சுதனும் தந்திரவானாம்.
அப்போது சனி செவ்வாய் உபயராசியில் இருந்து லக்னத்தை பார்த்தால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அப்போது இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, அஷ்டமாதிபதி ராசிக்கு அஷ்டமாதிபதி நவாம்சத்தில் 2ல் ராகுவுடன் இருப்பதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். எனவே இந்த 7இல் தீய கோள் இருக்கிறப்போ அந்த திசை நடந்தால் நண்பர்கள் மனைவிகள் ரொம்ப கவனமாக சொல்லுங்க. இந்த இடத்துல ஏன் நண்பர்களை நாம் எடுத்தோம் என்பதை பாடத்திட்டத்தில் விரிவாக வைத்திருக்கிறோம். மனைவிக்கும் அதே பிரச்சனை வரும். ஆனால் இளவயதாக இருக்கிறது, திருமணமாகவில்லை, அதனால நம்ம நண்பர்களை சொல்றோம். திருமணமாயிருந்தால் மனைவிக்கு குற்றம் வரும். எனவே ஜோதிட சுருதிகளின்படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், திசாபுத்திகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் அமைந்திருக்கிறது. இந்த ஜாதகத்தை கொடுத்து உதவிய என்னுடைய நண்பருக்கு நான் நன்றியை உரித்தாக்குகிறேன். வாருங்கள், RMS astro academy உங்களுக்காக காத்திருக்கிறது. எங்களுக்காக நீங்கள் வருவீர்கள் என்று நம்புகிறோம். 9ஆம் பாவம் வலுப்பெற்றால் என்று சொல்லி இன்றைய பதிவை குரு பூர்ணிமா அன்று என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். என்னுடைய குருவுக்கும் என்னுடைய RMS astro academy மாணவர்களுக்கும் குரு பூர்ணிமா வாழ்த்துக்களை சொல்லி எல்லா விதமான செல்வங்களையும் அவர்கள் பெறுவார்கள். நல்ல ஞாபக சக்தி, உடல் ஆரோக்கியம், செல்வம், நிம்மதி, குழந்தைகள் படிப்பு, நல்ல வீடு, நல்ல ஆரோக்கியமான நண்பர்கள், ஆரோக்கியமான அறிவு, ஆரோக்கியமான சிந்தனைகள், நல்ல சிந்தனைகள், நேர்மறையான சிந்தனைகள், தோல்விகளே இல்லாத வாழ்க்கை, பயமே இல்லாத தூக்கம், துக்கமே இல்லாத செல்வம் என்று சகலத்தையும் அவர்கள் பெறுவார் என்று சொல்லி வெஞ்சமாங்கூடல் ஒரு ஈசனை வணங்குகிறேன். நான் நாளும் வணங்கும் கந்தப்பெருமான் வெஞ்சமாங்கூடலில் மயில் மேல் அமர்ந்து அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். அவர்களுடைய அருளாசி கேட்பவருக்கும் இதை பகிர்வருக்கும் அமையட்டும் என்று சொல்லி நான் நன்றியை உரித்தாக்குகிறேன். நன்றி.